அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தினுடைய பன்னிரெண்டாவது மாதம் அப்படின்னு சொன்னால் டிசம்பர் மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டிசம்பர் மாதத்தில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள பன்னிரெண்டு ராசியில் ஒன்றான துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே ஆன்மீக விஷயங்கள்லையும் தந்தை விஷயத்திலையும் எதிரிகளை கையாள்வதிலையும் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் மற்றும் பரம்பரை சொத்து தொடர்பான விஷயங்கள் சாதகமான பலன்களை தரும். ஆவணங்கள் அப்படி இல்லைன்னா வாகனங்கள் தொடர்பான அசௌகரியங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய தந்தை, பெரியவர்கள் மற்றும் வழிகாட்டிகள் மீது கோபத்தையும் அதீத நம்பிக்கையையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்பெறலாம். சிலருக்கு அவர்களுடைய வாழ்க்கையில சில வழிகாட்டுதல்களும் தேவைப்படலாம். நீங்க புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை உட்பட நீண்ட தூர பயணங்களுக்கு செல்லவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. தகுந்த வழிகாட்டுதலின் காரணமா உங்களுடைய குழந்தைகளும் தங்களுடைய வாழ்க்கையில சில தவறுகளை திருத்திக் கொள்வாங்க. பதற்றம் அப்படி இல்லைன்னா மன அழுத்தத்துல இருந்து சிறந்த நிவாரணத்தையும் அனுபவிப்பீங்க. இந்த காலகட்டம் தகவல் தொடர்பு மற்றும் ஆவணங்கள் காரணமா எதிர்பாராத பிரச்சனைகளும் ஏற்படலாம். திடீரென்று ஆன்மீக நாட்டம் எழும். கவனமாக வாகனத்தை ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. காதல் மற்றும் குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உறவுகள் விஷயங்கள்ல கடினமான காலகட்டத்தை உணர்வீங்க. வாக்குவாதங்கள் மற்றும் தவறான புரிதல்களும் இருக்க பெறலாம். அவை சவால்களையும் உங்களுக்கு உருவாக்க செய்யும். சில நேரங்கள்ல சிலருக்கு வந்து உறவுல விரிசல்கள் அப்படி இல்லைன்னா பிரிவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிதி விஷயங்கள்ல சிக்கல்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். திருமண வாழ்க்கையிலையும் ஏமாற்றங்கள் அப்படி இல்லைன்னா பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. காதலில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மன அழுத்தத்தை சந்திக்கவும் நேரிடும். சில சந்தர்ப்பங்கள்ல உங்களுடைய துணை எதிரிகளுடன் கைகோர்த்து உங்களுக்கு சிக்கலையும் உருவாக்கலாம். வாழ்க்கை துணை மூலமாக சில தொந்தரவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உறவின் நிலை ஓரளவிற்கு சீராக இருக்குங்க. அதே மாதிரி தம்பதியினருக்கு மத மற்றும் ஆன்மீக நிகழ்வு நிகழ்வுகளில் நாட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
இந்த விஷயங்கள்ல இருவரும் ஒரே மாதிரியான ஆர்வத்தை காட்டுவீங்க. இந்த காலத்துல மூன்றாவது அப்படி இல்லைன்னா நான்காவது மூன்றாவது மனிதர்கள் இல்லை வெளி நபர்களுடைய சிறந்த இணக்கத்தன்மை வந்து உணரப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் அவர்களிடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க இருப்பது அவசியமாகிறது. தம்பதிகளிடையே தாம்பத்திய சுகம் அதிகரிக்கலாம். குடும்ப வாழ்க்கையில தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனைவியுடன் வாகனம் ஓட்டும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. தங்களுடைய மனைவி அப்படி இல்லைன்னா அன்புக்குரியவர்களுடன் நீண்ட தூர சுற்றுலாவும் செல்வீங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் மறைமுக ஆதாரங்கள் மூலமாக இந்த காலத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதிர்ஷ்டத்தின் காரணமா நிதி வரவுகளுடன் கலவையான பலன்களை நீங்க காண்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நீங்க எதிர்பாராத செலவுகளையும் கொண்டிருப்பீங்க. இது வந்து பணத்தை சேமிக்கிறதுல கொஞ்சம் சிரமத்தை உருவாக்கத்தான் செய்யும். அதே மாதிரி வாகன செலவுகளும் மற்றொரு புறம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தால நீங்க திடீர் வருமானத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கு. பங்கு சந்தையில முதலீடு அப்படி இல்லைன்னா வர்த்தக நடவடிக்கைகள் மூலமா லாபம் ஆதாயங்களை பெறுவதற்கு இது ஒரு மிதமான காலமாகவே உங்களுக்கு அமைய பெறும் அப்படின்னு சொல்லலாம். முதலீடுகள் தொடர்பான விஷயங்கள்ல நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாம ரியல் எஸ்டேட் மதிப்பீட்டின் காரணமா ஆய ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கடன்களை பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். வழக்கு சார்ந்த செலவுகளும் உங்களுக்கு ஓரளவுக்கு தொடரவும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் எதிர்பாராத பண வரவுகள் அதிகரிக்கலாம். குழந்தைகள் உடல்நலம் மற்றும் தந்தையின் காரணமாக செலவுகள் வந்து மற்றொரு புறம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாகனங்கள், வீடு மற்றும் ரியல் எஸ்டேட் விஷயங்களுக்காகவும் தொலைதூர பயணம் மற்றும் ஆன்மீக நோக்கங்களுக்காகவும் செலவழிக்கவும் நேரிடுங்க. அதே போல உத்தியோகம் அப்படின்னு வரும் பொழுது இந்த காலகட்டத்தில் தங்களுடைய பதவி அப்படி இல்லைன்னா பணியிடங்களை மாற்றுவதில் ஆர்வம் காட்டுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க பெறும். சிலருக்கு கடினமாக உழைத்தும் உங்களுக்கு வழங்கப்பட்ட காரியங்களை நீங்க செய்து முடிச்சிட ஆரம்பிச்சிடுவீங்க. இருந்தாலும் கடந்த காலத்தின் கடின உழைப்பு அங்கீகாரத்தை உங்களுக்கு பெற்றுத்தர அதிக அளவுல வாய்ப்பு இருக்குங்க. சக பெண்களால வேலை செய்யக்கூடிய இடத்துல சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால கூடுதலான பொறுப்புகள் வந்து உங்களுக்கு தேவை. கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில், பணியிடத்தில் பார்த்தோம் அப்படின்னா கூடுதலான பொறுப்புகள் அப்படின்னா தொழில் அங்கீகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க. நல்ல தலைமைத்துவ திறன்கள் மூலமா நிறுவனத்திற்கு திட்டங்களை வகுத்தளித்து அதன் இலக்குகளை நிறைவேற்ற நீங்க உதவி செய்வீங்க. நீங்க புத்திசாலித்தனமாக செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. ஆவணங்களை தவறாக கையாளுது கையாள்வது அப்படி இல்லைன்னா முறையற்ற தகவல் தொடர்பு ஆகியவை காரணமாக தொடர்ந்து பிரச்சனைகள் எழ வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு பணி நிமித்தமாக இடம் மாற வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வழிகாட்டி அப்படின்னா குருவின் உதவியை பெறுவது தொழிலில் சிறந்து விளங்க உதவுங்க. அதே மாதிரி மற்ற பணியாளர்கள் அப்படி இல்லைன்னா வாடிக்கையாளர்களின் மிதமான ஆதரவுடன் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பெண் ஊழியர்கள் மற்றும் கூட்டாளர்களிடமிருந்து கலவையான முடிவுகள் மற்றும் நன்மைகளும் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் பண வரவு ஓரளவு நன்றாக இருக்கும். போட்டியாளர்கள் மீதான வெற்றியும் இருக்கும். அதே சமயம் சிறப்பான பலன்கள் நீங்க கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கூட்டாண்மை மூலமா பல ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு அமையப்பெறுகிறது. உங்களில் சிலர் தொழிலில் நல்ல தலைமைத்துவத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். தகவல் தொடர்பு அம்சங்கள்ல கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டாளிகள் சாதகமாக இல்லாமலும் சில நேரங்கள்ல போகலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆவணங்கள் தொடர்பான சிக்கல்கள் இந்த காலகட்டத்துல தொடர்ந்து உங்களுக்கு தொந்தரவு செய்யவும் வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. உங்களால மேற்கொள்ளப்படக்கூடிய வியாபாரம் இந்த காலத்துல அனுகூலமான காலகட்டத்தை கொடுக்குங்க. விரும்பிய வருவாய் அப்படி இல்லைன்னா லாபத்தை அடைய ஒரு புதிய யுத்திகளை நீங்க கையாள்வீங்க. நிதி வசதி அப்படி இல்லைன்னா புதிய யுத்திகளை செயல்படுத்துறதுல நிபுணத்துவம் பெற்றவராகவே நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். கடன் சுமை பெரிய அளவுல குறைய ஆரம்பிச்சிடும். புதிய வாடிக்கையாளர்களையும் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. வருமானமும் கணிசமாக உயருங்க. புதிய யோசனைகள் வியாபாரத்துல முன்னேற்றத்தை உங்களுக்கு அளிக்கலாம். அதே மாதிரி வழிகாட்டிகள் அப்படி இல்லைன்னா நிபுணர்களினுடைய வழிகாட்டுதல் ஆலோசனைகள் நல்ல பலனை தரக்கூடிய வகையில இருக்கிறது. வணிகத்தின் ஒட்டுமொத்த வருவாய் அப்படி இல்லைன்னா வருமானம் நியாயமான அளவுல இருக்கும். சுற்றுலா தளவாடங்கள் போன்ற துறைகளில் செயல்படக்கூடிய தொழில்கள் நல்ல வருமானத்தை தருங்க. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொழில்கள் நல்ல லாபத்தையும் முதலீடுகளின் மதிப்பையும் தரும். வியாபாரத்துல போட்டியாளர்கள் அப்படி இல்லைன்னா எதிரிகளால பிரச்சனைகள் எழலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. கடந்த காலத்துல நீங்க பொறுமையாக மேற்கொண்ட முயற்சிகள் வியாபாரத்துல நல்ல பலனை தரக்கூடிய வகையில அமையும். அதே போல ஆரோக்கியம் சீராக இருக்கும். நீங்க பழைய உடல்நல பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. உடல் நலத்துல முந்தைய பின்னடைவுகள்ல இருந்து மீண்டு வருவீங்க. அதே மாதிரி ஹார்மோன்கள் அப்படி இல்லைன்னா தோல் தொடர்பான சில சிறிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். சிலருக்கு சிறு காயங்கள், விபத்துக்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனமாக இருங்க. தூக்கம் தொடர்ந்து பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் இருக்கு. தந்தையின் உடல் நிலையில சிறு பின்னடைவுக்கு பிறகு முன்னேற்றம் உருவாகலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல கல்வி விஷயங்கள்ல சுறுசுறுப்பாக செயல்படவும் ஆரம்பிச்சிடுவாங்க. கற்றல்ல இருந்த கடினமான காலம் இந்த காலத்தோடு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். போட்டித் தேர்வுகள்ல வெற்றியும் நீங்க பெறுவீங்க.